3ஆம் வகுப்பு வரை படித்த தந்தை 5ஆம் வகுப்பு வரை சரியாக எழுத படிக்க தெரியாத நிலை. நம்ம ஊரில் வந்து 6வது படிக்கும்போது தான் ஏபிசிடி சொல்லி தருவாங்கன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். ஆனால் வந்து அவருடைய மராத்தியே வந்து அவருக்கு வந்து சரியாக எழுத படிக்க தெரியாது. 7ஆம் வகுப்பு வரை ஆசிரியர்களின் தயவில் தேர்ச்சி, ஆல்பாஸ் சொன்னார் இல்லையா, இதுதான் பரத் அந்தாலே ஐஆர்எஸ்ஸின் பின்புலம். கூலி வேலைக்கு சென்ற இடத்தில் ஐடிஐ தொழிற்கல்வி முடித்துவிட்டு மாதம் 3000 ரூபாய் சம்பாதிக்கும் இளைஞனை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு முழு மூச்சாக படிப்பில் ஈடுபட்டு பசி, பட்டினி மற்றும் நிராகரிப்புகளை எதிர்கொண்டு போராடி போராட்டத்தின் ஒரு கட்டத்தில் ஐஏஎஸ் தேர்வு எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்று இந்தியன் ரெவன்யூ சர்வீஸில் சேர்ந்த போராட்டத்தின் தொகுப்புதான் இப்புத்தகம். இப்புத்தகம் பலரது வாழ்க்கையை நல்வழிப்படுத்தியிருக்கிறது. உங்களது வாழ்க்கைக்கும் ஒரு பேரூக்கமாக அமையலாம். பொருளாதார பின்புலம் இல்லாமல் போராடினவங்க நிறையா இருக்காங்க, போராடி வந்தவங்க நிறையா இருக்காங்க. படிப்பு அறிவுக்கான திறமை இருக்கு இல்லையா, அதுவே அவர்கிட்ட இல்லை. சின்ன வயசில் வந்து படிப்புனா வராது. ஆனால் எனக்கு வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் நல்லா படிப்பேன், ஸ்கூலில் டாப்பராக வருவேன், டாப்பராக வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா. குறைஞ்சபட்சம் அந்த நம்பிக்கை கூட இல்லாதவர். ஏன்னா வந்து அவ்வளோதான் அவருடைய என்னது புரிதல் தன்மை, திறமை எல்லாம் வந்து அவருக்கு அவ்வளவுதான். ஸோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மட்டும் இல்லை, பல டிஸ்அட்வான்டேஜ். கிராமப்புறம், ஏழ்மையில் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பம். ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு திருப்பு முனை அமையும். நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸே பார்த்துருப்பீங்க, அந்த உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் ஆர்வம் வெளிப்பட்டு மேலே வந்தவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மனிதர் தான் இவர். பரத் அந்தாலே வந்து என்னுடைய நண்பர்னா என்னுடைய பேட்ச், நான் 2010 பேட்ச், அவர் 2010 பேட்ச். ஆனால் பரத் அந்தாலையை பற்றி தெரியும். அவர் வந்து மகாராஷ்டிராவோட யூத் ஐக்கான் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து நிறைய பேர் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க, நானும் வாங்கியிருக்கேன். வாங்கினா வாங்கிட்டு அடுத்து வேலையை பார்க்க போயிடுவோம், என்ன வேலை கொடுத்தாங்களோ அந்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனால் பரத் அந்தாலே வந்து அந்த மாதிரி இல்லாமல் வந்து ஊர் ஊராக போய் சிவில் சர்வீஸை பற்றி ஒரு விழிப்புணர்வு, சைக்கிளில் கூட போய் பள்ளியை கேட்டு போய் மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து மகாராஷ்டிரா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து குறிப்பாக வந்து கிராமப்புற இளைஞர்களுக்கு வந்து இந்த சிவில் சர்வீஸை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து நாக்பூர் யூனிவர்சிட்டியில் வந்து பாடப்புத்தகம். மராத்தியில் வந்து லட்சக்கணக்கான காப்பிகளுக்கு மேலே விற்றுருக்கு. இது வந்து ஆங்கிலத்திலையும் இருக்குது.
நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து மறைக்காமல் பதிவிடுறதுக்கு வந்து ஒரு பெரிய துணிச்சல் வேணும். உண்மையாக இல்லையா? எங்கள் அப்பா வந்து சூதாடினார் அப்படி எழுதுகிற துணிச்சல் எத்தனை பேருக்கு இருக்கும்? ஓகே, நமக்கு வந்து அந்த தைரியம் வந்து இருக்காது இல்லையா? ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது, ஆங்கிலத்தில் படிக்கும்போது வந்து இவ்வளவு வந்து தெள்ள தெளிவாக அப்பட்டமாக தன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எதுவும் அவமானமாக கருதாமல் அது 4 பேருக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடையும் ஒரு துணிச்சலோடையும் தன் சர்வீஸ் வாங்கினது மட்டும்தான் அது வரைக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட்டு அப்படின்ற நிலையில் வந்து 4 பேருக்கு பயன்படணும். ஏன்னா இப்போ அந்த கட்டத்தில் வந்து தன்னுடைய வாழ்க்கையுடைய நடந்த ஒரு எந்த சின்ன சின்ன விஷயங்களையும் விடாமல் எதையும் வந்து அவமானமாக கருதாமல் வெளிப்படையாக துணிச்சலாக நல்லெண்ணத்தோடு பதிவிட்டிருக்கார் என்னுடைய நண்பர் அப்படின்றதுனால அந்த புத்தகத்தை வந்து மொழிபெயர்த்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. அப்போ நானும் ஐயா தாமோதரன் அவர்கள் வந்து வேறு ஒரு கலைப்படைப்புக்காக வந்து உரையாடி கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் வந்து சரி இந்த பொறுப்பை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தார். ரொம்ப ரொம்ப மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. அதாவது இப்போது நம்ம ஐயா வந்து அந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்லலை. இவர் என்ன சொன்னார்னா, இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு நாவலை படித்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். அது உண்மைதான். அவருடைய வாழ்க்கை எப்படி ஒரு பெரிய போராட்டமாக இருந்ததோ அந்த புத்தகம் அதே மாதிரி இந்த புத்தகத்தை கொண்டு வர்றதும் பெரிய பெரிய போராட்டமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலான முயற்சி இது. பதிப்பில் வந்து பதிப்புலகத்தில் வந்து அப்படி ஒன்றும் பெரிய வருமானம்லாம் இருக்காது. அவர் என்ன, இது வந்து ஒரு சேவை, உங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றக்காக தான் வந்து இதை வந்து பதிப்பிட்டிருக்காரு. இதை பதிப்பிக்கிறதுக்கு வந்து இசைவு தெரிவித்த நமது ஐயா shibikumaran அவர்களுக்கும் வந்து என்னுடைய நன்றி. படித்து பயன்பெறுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தோணும். All the best. நன்றி.